நாவன்மை நவின்றவர். உலகிற்கு ஒளி வீசும் சூரியனை தீப சுடர் கொண்டு ஒளி கொடுக்க முயலுகின்றேன். சொல்லாடல் சுவையூட்டும் சொலவடையோ மெருகூட்டும் தமிழில் சொல்லாத சுவையான அல்லாதவை அகற்றி நல்லான பொருள் பொதிந்து நால்வர் மனம் குளிர்ந்து வாழும் முறை காட்டும் வாரியாரை பாட வந்துள்ளேன். இருட்டு மனங்களின் குருட்டு எண்ணங்களுக்கு வெளிச்சத்தை பாய்ச்சிய பல்கலை வித்தகர். கேள்வி கேட்பவர் எத்தகையவர் என உள்ள கிடக்கையின் உணர்வறிந்து கதைகளைச் சொல்லி காயங்களுக்கு மருந்தினையிட்ட மனங்களின் மருத்துவர். முத்தமிழ் முருகன் மாநாடு நடக்கின்ற இந்நாளில் அவர் பெருமை பாடுவதில் அகமகிழ்கின்றேன். தாய்ப்பாலின் தரத்தை கூட விலைபேசி விற்கும் நாளில் தமிழ்ப்பாலின் மீது கொண்ட தணியாத தாகத்தால் தமிழ் கடவுள் முருகன் மீது பக்தி கொண்ட அடிகளாரை பாடுவதில் மகிழ்கின்றேன். இவரின் சொல்லால் மகிழ்ந்தவர், மனம் நொந்து திருந்தியவர், கல்மனம் படைத்த மாந்தரின் உள்ளத்துள் கருணை தேன் சுனை சுரக்க வைத்த வார்த்தை வல்லாண்மை வள்ளலாய் வாழ்ந்தவர் வாரியார் பெரியவர். தியாகத்திற்கும் ஜபத்திற்கும் வேறுபாட்டை கேட்டவருக்கு தெய்வத்தை உள்ளத்தில் வைத்து மந்திர எண்ணிக்கையை மாயமாய் மறைத்து மனத்துள் இறைவனும் நிலையாய் நிறுத்தினால் தியானம் என்பார். வழிபடும் இறைவனை உளக்கண்ணால் நோக்கி உதடுகள் அசையாமல் ஜபமாலை உருட்டி எண்ணிக்கையுடன் ஜெபிப்பது ஜபமென மொழிந்த நாவன்மை கொண்டவர். மரண யோகத்தில் பிறந்த பெண் குழந்தையால் துயரம் நேருமோ என கேட்டவருக்கு நாம் செய்யும் செயலின் பலனே படும் துன்பத்தின் துவக்கமாகும். பொல்லாத நேரத்தில் பிறக்கும் பிள்ளையின் தவறன்று நாம் செய்யும் செயலின் பழியே ஆகும். அதுபோல அறியாமை இருளகற்றி பொருள் பொதிந்து படித்தாலே உள்ள அறிவு உயர்ந்து நிற்கும் என நாவன்மையால் நவின்றது பல கோடி என பாடி முடிக்கின்றேன். வாரியார் பிறந்த நாளில் கவிதை படைக்க வாய்ப்பளித்த வேலூர் வாசகர் வட்டத்திற்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.